வணக்கம். இப்போ இந்த ஞானசேகரன்ற அவன் வந்து இத்தனை அட்டகாசம் பண்ணி அவனை காப்பாற்றுறதுக்கு எஃப்ஐஆர் போட்டாங்கன்னு சொல்லி அண்ணாமலை கேட்டார் இல்லையா? அந்த மாதிரி காப்பாற்றுற மாதிரி இதுக்கு முன்னாடி உங்கள் ஜாபர் சாதிக்கு உள்ளே இருந்தவன் அந்த போதைப்பொருள் இப்போ உள்ளே இருக்கா, போதைப்பொருள் கடத்தின அந்த ஆள். அப்புறம் அது போக பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயத்தில் ஹைகோர்ட் வந்து இந்த மாதிரி விசாரிக்குன்னு சொல்லி அதை மீறி சுப்ரீம் கோர்ட்டு போய் இல்லை இல்லை நீ அது அவங்க ஹைகோர்ட் டைரக்ஷனே கொடுத்தாங்க. அங்கே ஒரு ஆப்பு வச்சாங்க சுப்ரீம் கோர்ட்லேயும் இந்த அரசாங்கத்துக்கு. அதாவது சிபிஐ விசாரிக்கணுன்ட்டு கள்ளச்சாராயத்துக்கு, சரியா? சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்க. இதெல்லாம் என்னென்னா என்ன உளவுத்துறை ஃபெயிலியர். அண்ணாமலை சொன்ன மாதிரி உளவுத்துறையில் திறமையான ஆட்கள் இல்லை. அவன் நோட்டு போட்டு கரெக்டாக ஸ்டாலின் கவர்னர் கொடுக்கறதில்ல. அதனால் அவருக்கு தெரியுதா தெரியலையா ஒன்றும் தெரில. அவன் இஷ்டத்துக்கு அதிகாரிகள் பண்ணுறாங்க. அப்போது உளவுத்துறை ஃபெயிலியர். அது வந்து கரெக்டாக இருக்கணுன்ற போலீஸ்.